அப்பாடி, எப்படியோ இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு நல்ல படம் தமிழ் சினிமால வந்துருச்சுப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சிறை படம் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த சிறை படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த சிறைப்படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, விக்ரம் பிரபு வந்து தமிழக போலீஸ்ல வந்து ஆயுதப்படை பிரிவுல வந்து இருக்காரு. அவர் வந்து லாங் எஸ்கார்ட்ல போய் கைதிகளை விசாரணைக்காண்டி கூப்பிட்டு வர்றது, அவங்கள ஒப்படைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தாங்க வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு கைதியை வந்து கூப்பிட்டு வரும்போது அந்த கைதி எதனால வந்து கைதானே அப்படின்ற கதையை வந்து விக்ரம் பிரபுட்ட வந்து சொல்றாரு. உடனே இதை கேட்டவுடனே அந்த கைதிக்கு எப்படியாவது நியாயம் வாங்கி கொடுக்கணும், அவருக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பிரபு வந்து நினைக்கிறாருங்க. விக்ரம் பிரபு என்னெல்லாம் வந்து பண்றாரு, கடைசியில அந்த கைதியோட ஆசையை நிறைவேற்றுறாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே தாங்க. ஏன்னா இந்த படம் கோர்ட் சீன்ஸ், போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு இதை மையமா வச்சு அதிகமா எடுத்திருந்தாலும் எந்த இடத்துலயுமே அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு சலிப்பு தட்டவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கோர்ட் சீன்ஸ் இதெல்லாம் வந்து சினிமாட்டிக்கா இல்லாம ரியலிஸ்டிக்கா யதார்த்தமா கோர்ட்ல என்ன நடக்கும், அங்க ஆபீசர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத கிளீனா இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கு இன்னொரு பாசிட்டிவா அமைஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா விக்ரம் பிரபுவோட ஆக்டிங் தாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு விட்டா எல்லா படத்துலயும் இவரையே போலீஸ் கெட்டப்ல வந்து நடிக்க வைக்கலாம் போல. ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு போலீஸ் கெட்டப் வந்து ரொம்ப சூப்பரா வந்து சூட் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி டானாக்காரன்னு சொல்லிட்டு இது மாதிரி பல படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துலயும் வந்து போலீஸ் கெட்டப் வந்து இவருக்கு சூப்பரா சூட் ஆகுதுங்க. யதார்த்தமான ஒரு நடிப்பு வந்து வெளிப்படுத்திருக்காரு. இவர் மட்டும் இல்லாம அக்ஷய்குமார், அதுக்கப்புறம் அனிஸ்மா, இவங்க ரெண்டு பேரோட நடிப்பும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப அழகா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது எல்லாமே இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்குங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா, சில மலையாள படங்களை பார்க்கும்போது நம்ம சொல்லிட்டே இருப்போம் பாத்தீங்களா, இது மாதிரி படத்தை வந்து தமிழ் சினிமால எடுங்கப்பா எடுங்கப்பான்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு படமா தாங்க இந்த படம் வந்துருந்துச்சு. ஏன்னா மலையாள படங்கள் ஒரு சில படங்களோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த படம் வந்து அப்படியே யதார்த்தமா வந்து இருக்கும், கதைக்களத்து கூட ஒன்றி போய் நம்மளையே கதைக்களத்து கூட வந்து பின்னி பிணைய வச்சிருவாங்க. அது மாதிரி ஒரு படமா தான் இந்த சிறைப்படம் வந்து இருந்துச்சு. அதனால இந்த படத்துக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய தமிழ் சினிமால வந்து வரணுங்க. அப்பதான் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து வரவேற்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆல்ரெடி இந்த சிறை படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.